சிங்கம்புணரி அறிவமுது அறக்கட்டளை சார்பில் முன்னூற்றி அறுபத்தி ஆறாவது நாள், அதாவது இரண்டாம் ஆண்டு அன்னதான துவக்க விழா சிங்கம்புணரி நகரத்தந்தை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ராம அருணகிரி ஐயா அவர்கள் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியில் அறிவமுது அறக்கட்டளை சார்பாக பல சிறப்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு துவங்கிய இந்த அறிவமுது அறக்கட்டளை சார்பாக காலை வேளை சிற்றுண்டி உணவு தொடர்ச்சியாக ஒரு வருடம் முன்னூற்றி அறுபத்தைந்து நாட்கள் நிறைவு பெற்று இரண்டாம் வருட துவக்க விழா நேற்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிங்கம்புணரி நகர தந்தை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராம அருணகிரி ஐயா அவர்கள் தலைமையேற்று இந்த நிகழ்வை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சிங்கம்புணரி பேரூராட்சி சேர்மன் மரியாதைக்குரிய அம்பலமுத்து, துணை சேர்மன் இந்தியன் செந்தில் மற்றும் சிங்கம்புணரி நகர பெரியோர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்புடன் துவக்கி வைத்தனர். இரண்டாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு சிறப்பு அசைவ அன்னதானம் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக அறிவமுது அறக்கட்டளை நிறுவனர் பொறியாளர் முத்துகிருஷ்ணன் நன்றி கூறினார்.